ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க நீங்கள் எல்லோரும்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சவுண்டாக கிளியராக சத்தமாக பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோதாங்க எனக்கு சவுண்டே வருது, இவ்வளோதான் பேசவே வருது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, ஹெட்ஃபோன் போட்டு கேட்டுக்கோங்க, ஓகேயா? என்னாலும் நிறைய வீடியோஸ் போடுறேன், போயிட்டு வர்றது விளாக்ஸு அது இதுன்னு எதுலையாவது ஒன்று ரீச் ஆகிறதா, எப்படியாவது வர மாட்டிங்களா, உங்களுக்கு பிடிக்கிறது மாதிரி செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய வந்து வெளியில் போயிட்டு வர்ற அந்த விளாக்ஸ் அதெல்லாம் போட்டுட்ருக்கிறேன். நான் அதுக்கு நிறைய இப்போ கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்குறீங்க. என்னென்னா ஷார்ட்ஸுக்கு வந்து நான் ஒரு 500 வியூஸ் போகுது. அதே இது நான் வீடியோஸாக போட்டேன்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 60 வியூஸ் அப்படி தான் போகுது. சரின்னு லைவ்லேயே வந்து பார்த்துட்டு லைவ்லேயும் வந்து முன்னாடிலாம் வந்து 50-60 பேர் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் 20-25 பேர்னா குறைஞ்சிருச்சு. சரி எப்படியாவது உங்களை விடவே கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு தான் இப்போ வந்து நான் வந்து என்னுடைய லைஃப்பில் நான் வந்து என்னோடய சின்ன பிள்ளைய என்னுடைய மலர் நினைவுகள்னே வச்சுக்கோங்களேன். என்னோடய மலர்வில் என்னோடய ஏஜில் உள்ள உங்களுக்கும் அதே மாதிரி இருப்பீங்கள்ல, என் ஏஜில் இருப்பீங்கள்ல. எனக்கு இப்போ வந்து நான் வந்து 1974, அப்போ எனக்கு இப்போ வந்து 50 இயர்ஸ் ஓல்டு. இப்போ இந்த ஏஜில் உள்ளவங்களுக்குன்னு சில மலர் நினைவுகள் நிறைய இருக்கும் இல்லையா? நம்ம வந்து என்னுடைய ஏஜில் உள்ளவங்களாம் இப்போ வந்து பிள்ளைங்களெல்லாம் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் உங்களை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்க, அப்படி தானே? அப்படி இருக்கிறவங்க யார் யாருன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேயா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ நான் வந்து இப்போ வந்து யோசிச்சு பார்க்குறேன், எப்படிடா என்ன அப்படின்னு. அப்போ நான் குட்டி பிள்ளையா, நாங்கள் பிறந்ததுலாம் ஒரு சின்ன குக்கிராமம். அந்த கிராமத்தில் வந்து எப்படின்னா வந்து இப்போ வந்து பாருங்கள், இப்போ உள்ள சுச்சுவேஷனில் 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதான் நான் சொல்கிறேன். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு டீச்சர் இருக்கிறாங்க, ஓகேயா? ஒவ்வொரு பீரியடுக்கும் ஒவ்வொரு டீச்சர் வருவாங்க. ஒரு சப்ஜெக்ட் இப்போ maths, English, Tamil, GK, games, அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாத்துக்கும் தனித்தனியாக தனித்தனியாக ஒரு டீச்சர்ஸ் வருவாங்க. ஆனால் என்னுடைய காலகட்டத்தில் நான் வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்கூலில் தான் நான் வந்து படித்தேன். அப்போ படிக்கும்போது ஒரே ஒரு டீச்சர் தான், ஒரே ஒரு வாத்தியார் தான் இருப்பார். யார் யாருக்கெல்லாம் வந்து தன்னுடைய முதல் டீச்சர் அவங்களுடைய பேர் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? என்னோடய டீச்சர் பேர் அப்போ வந்து டீச்சர்னால் வந்து வாத்தியார் தான், வாத்தியாரோட பேர் வந்து தட்சிணாமூர்த்தி. அவர் தான் தட்சிணாமூர்த்தி சார். அவர் அப்படி சொல்ல கொஞ்சம் வழுக்கையாக எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்குது. கொஞ்சம் நம்மளுக்கு முதல் முதல்ல வந்து கற்றுக் கொடுத்த அந்த குருவை நம்ம மறக்கவே முடியாது இல்லையா? அப்படி தான் நல்லா கொஞ்சம் வழுக்கையாக இருக்கும், முன்னாடி கொஞ்சம் வழுக்கையாக இருக்கும், கண்ணாடி போட்டிருப்பார். எனக்கு அந்த சார் ஞாபகம் இருக்குது. இப்போ மாதிரிலாம் வந்து ப்ரீகேஜி, பால்வாடி, எல்கேஜி, யூகேஜி அப்படிலாம் கிடையாது.
அப்போ எப்படி ஸ்கூலில் சேர்ப்பாங்க அப்படின்னா, நம்மளை கூட்டிகிட்டு போய் இப்படி காதை அப்படி தொட சொல்லுவாங்க. காதை நம்ம வந்து தொட்டுட்டோம்னா ஓகே, ஸ்கூலுக்கு ஓகே. அப்போ குட்டை பிள்ளைகளாக இருந்தால் தொடாதுங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இயர்னு சொல்லிடுவாங்க. காது தொடுறதான் நம்மளுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி. அதுதான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமே. அதுதான் காதை அப்படி தொடுறது தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமே. அப்படி பார்க்கும்போது நான் வந்து நல்லா வளர்த்தியாக இருக்கவும் டக்குன்னு தொட்டுட்டேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்போ நான் வந்து 1 இயர் முன்னாடியே வந்து என்னை வந்து சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், ஒரே பில்டிங் தான். அந்த பில்டிங்கில் இந்த சைடு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு, அடுத்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டு, இந்த நடுவில் வந்து நான் சொல்கிறத நீங்கள் வந்து செவ்வகமாக படிச்சுங்க, நடுவில் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டு, அப்புறம் எங்கிட்ட ஃபோர்த்து அண்ட் ஃபிஃப்த்து. இன்னும் எனக்கு அந்த ஸ்கூல் அப்படியே நல்ல ஞாபகம் இருக்குது, கண்ணுக்குள்ளாரே வருது இருக்குது. ஏன்னா ஃபிஃப்த்து வரைக்கும் நான் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். சரியா? அப்போ வந்து எல்லாருமா பேசிக்குவோம், ஏய் நம்ம வந்து இப்போ ஒன்றா இப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறோம் இல்லையா? நாங்கள்லாம் என்ன தெரியுமா சொல்லுவோம், ஒன்றாப்பு ரெண்டாப்பு மூணாப்பு நாலாப்பு அஞ்சாப்பு. நீ எத்தனை வகுப்புங்கிறத வந்து அந்த நம்மளோட பேச்சு வழக்கு சொல்லுல சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீ வந்து எத்தனாப்பு படிக்கிற அப்படின்னு எத்தனாம் வகுப்பு படிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், எத்தனாப்பு படிக்கிற அப்படின்னா நான் ஒன்னாப்பு படிக்கிறேன், நான் ரெண்டாப்பு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ எனக்கு என்னென்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் நான் படிக்கும்போது, செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சு தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது நாங்கள் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளாரெல்லாம் நாங்கள் பேசிக்கிறோம். பேசினோம், ஏ இங்கே பாருடி, அடுத்த வருஷம் நம்மளை வந்து மூணாப்பு தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு. எனக்கு ஒரே பயம், தூக்கி போட்டாங்கன்னா நம்மளை அங்கேருந்து, ஏன்னா செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கும் தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கும் நல்ல நல்ல கேப் இருக்கும், தூக்கி போட்டாங்கன்னா நம்ம எப்படி போய் விழுவோம்? தேர்ட் ஸ்டாண்டர்டில் நம்ம மூணாப்பில் போய் நம்ம அப்படி விழுந்துருவோமே, ஒரு ரெண்டாப்புல இருந்து மூணாப்புக்கு ரொம்ப தூரம்ல, தூக்கி போட்டுருவாங்க அப்படின்லாம் நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ நினைக்கும் போது சிரிப்பாக இருக்குது. ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, இதே மாதிரி நிறைய ஜோக்கெலாம் வந்துருச்சு. நான் வந்து அதே காப்பி பண்ணல, ஆனால் எனக்கும் தோணுனதை நான் சொல்கிறேன். ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் என்னென்னா, இது வந்து மகாத்மா காந்தி வந்து சத்தியாகிரகத்தை ஊக்குவித்தார் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் வரும். அது வந்து ஊக்குவித்தார், ஊக்குவித்தார். காந்தி ஏன் ஊக்குவிக்கிறாரு? காந்திஜி நல்ல பெரிய ஒரு ஆள், அவர் போய் ஊக்குவித்திருக்கிறாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரே கவலையாக போயிடுச்சு. எங்கள் அம்மாட்ட அம்மா இந்த மாதிரி ஏம்மா காந்தி போய் ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு கேட்டேன். எங்கள் அம்மா ஊக்குவிக்கிறது இல்லை, அது வந்து இப்போ உள்ள ஒரு இதுனா அது வந்து என்கேஜ் பண்ணுறது, அந்த விஷயத்தை வந்து அவர் வந்து ஆதரிச்சார், அதை தான் ஊக்குவித்தாருன்னு சொன்னாங்க. அதை ரொம்ப நாள் நினச்சி நினச்சி இதே மாதிரி உங்களுக்கும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது தான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து செகண்ட்லேருந்து தேர்டுக்கு தூக்கி போடுறாங்க அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. செகண்ட் ஸ்டாண்டர்டு முடிஞ்ச உடனே அந்த பரீட்சை லீவ் முடிஞ்சிட்டு மே மந்த் முடிஞ்சிட்டு ஜூன் மந்த் உள்ளே போன உடனே சார் வந்து யார் யாரெல்லாம் பாஸ்ன்னு சொல்லிட்டு அட்டண்டன்ஸில் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்னு எழுதுவாங்க. எழுதும்போது நீ அங்கே போ, நீ அங்கே போன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம நடந்து நடந்து வந்து தான் அங்கே உட்காந்தோம். அப்போ தான் தெரிஞ்சிச்சு, சரி இப்படி தான் வந்து நம்ம வந்து தூக்கி போடுறாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவோம். வீட்டில் வந்து சத்துணவுக்கெலாம் வந்து அலௌடு கிடையாது. ஆனால் அதில் வந்து ஒரு கோதுமையில் ஒரு இது கஞ்சி மாதிரி போடுவாங்க. அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அன்னைக்கு இங்கே எனக்கு உப்புமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அந்த சம்பா ரவை, சம்பா கோதுமையை வந்து அப்படியே அப்போவே வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக வந்து சத்துணவு போட்டிருக்கான்னு பாருங்கள். அதை வந்து உப்புமா மாதிரி செஞ்சு இது பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு சொல்லிவிட்டு சாப்பிட்றது, அந்த அனுபவம்லாம் இருக்குது. ஆமாம், ஃபிஃப்த்து வரைக்கும் உள்ள அனுபவம்லாம் சொல்லிட்டேன். இப்போ வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் எப்படி நம்ம என்னுடைய ஞாபகத்தில் உள்ளது, இது மாதிரி எல்லாருக்குமே உங்களுக்கும் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கமெண்ட்டில் போடுங்க. ஓகேயா? பிடிச்சிருக்கா? நான் இப்படி பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணுற லைக்கில் தான் என்னென்னு தெரியும். ஓகேயா? ஓகேங்க, பாய். All is well.